இந்த சோறெல்லாம் சாப்பிட்டா, சோறு பிரியாணிலாம் சாப்பிட்டா பேசுகிற திறன் குறைஞ்சிரும். ஏன்னா இந்த சோறு பிரியாணி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பிரியாணி, மாமிசம், முட்டை, பால், கேக்கு, பிஸ்கட்டு, பேக்கரி உணவுகள் இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ அதோட ஒப்பிடும்போது இந்த பேசுகிறது இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு பெருசாக இன்பத்தை தராது. இந்த பேசுகிறது உங்களுக்கு இன்பத்தை தரணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் வேறு எல்லாமே எளிமையாக இருக்கணும். நீங்கள் சாப்பாடு, இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பமே சாப்பாடு தான், சோறு தான், இட்லி தான், பூரி தான், பொங்கல் தான், பிரியாணி தான், மாமிசம் தான், இந்த கேக்கு தான், இதுதான் இன்பத்தை தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்திடும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ரொம்ப அடிமைப்படுத்தக்கூடியது. அப்போ பேசுறதுங்கிறது வந்து உங்களுக்கு சாதாரண விஷயமா போயிடும். பேசுகிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதுலேருந்து இன்பத்தை தேட மாட்டீங்க, பேசுறதுலேருந்து இன்பத்தை தேட மாட்டீங்க. ஏன்னா அதை விட இன்பத்தை தரக்கூடியது உங்களுக்கு இந்த சாப்பாடாக இருக்குது. இன்றைக்கி காதலிக்கிறது கூட ஏன் இல்லை தெரியுமா? இந்த காதலை விட இன்பத்தை தரக்கூடியது இந்த சா சாப்பாடு பிரியாணி. இன்றைக்கி கணவன் மனைவி கூட பேசுறது கிடையாது, பக்கத்துலேயே இருந்தால் கூட பேசுறது கிடையாது, காதலிப்பது கிடையாது, கணவன் மனைவி கூட காதலிக்கிறது கிடையாது. அப்போ தனியாக இருக்கிறவங்க கூட இன்றைக்கி காதல்லாம் கிடையாது. அதெல்லாம் அம்மா அப்பா பார்த்துப்பாங்க, சோம்பேறித்தனம். காரணம் என்னென்னா இந்த சாப்பாடு எல்லாரையும் மயக்கி வைத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில் இன்பத்தை தரக்கூடியது என்னென்னா இந்த காதலோ அல்லது பேசுகிறதோ அறிவோ இதெல்லாம் கிடையாது. இந்த இந்த வாழ்க்கையில் இன்பத்தை தரக்கூடியது இந்த சாப்பாடு, சோறு, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், பேக்கரி உணவுகள், இதுதான் வாழ்க்கையில் இன்பத்தை தரக்கூடியது அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்துருச்சு. அதனால தான் யாரும் இந்த காதலிக்கிறது, நட்பு, விளையாடுறது கிடையாது. விளையாட்டெல்லாம் என்ன அந்த சோத்தோட ஒப்பிட முடியுமா? ஒரு சோறை சோறு தருகிற இன்பத்தை இந்த விளையாட்டு தந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த பிரியாணி தருகிற இன்பத்தை, இந்த தோசை தருகிற இன்பத்தை, அந்த பொன் முறுவலாக சுடப்பட்ட அந்த தோசை தருகிற இன்பத்தை இந்த விளையாட்டு தந்து விடுமா? இந்த காதல் தந்து விடுமா? இந்த நட்பு தந்து விடுமா? ஒரு அம்மா அம்மாவின் பாசம் அந்த அளவுக்கு உயர்ந்ததா? இந்த தோசையோடு ஒப்பிடும் பொழுது அம்மாவின் பாசமே அது கீழ்தான். அம்மாவிடம் பேசுவதற்கு கூட எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு தோசை கிடைத்தால் போதும், இட்லி கிடைத்தால் போதும், நான் எனது அம்மாவின் பாசத்தை மறந்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் மறக்கடிக்குது. ஒரு போதைக்கு அடிமையாக சரக்கு அடிக்கிறவன் எப்பவும் சரக்குலேயே இருப்பான் பார்த்தீங்களா? அடிமைத்தனங்கிறது அப்படிப்பட்டது தான். அப்போது நமக்கு இந்த வாழ்க்கையில் காதல் பெருசாக தெரியணும், நட்பு பெருசாக தெரியணும், அன்பு பாசம்லாம் பெருசாக தெரியணும், பேசுவது பெருசாக தெரியணும், இந்த அறிவு பெருசாக தெரியணும். உனக்கு பேசுறது பெருசாக எப்போ தெரியுமா? அறிவு பெருசாக தெரியணும், அப்போ தான் பேசுறது பெருசாக தெரியும். இன்றைக்கி ஏன் மூட நம்பிக்கை வந்துருச்சு? இந்த பேசுகிறதே உங்களுக்கு பிடிக்கல, பேசுகிறதே உங்களுக்கு பெருசாக தெரியலை, இந்த அறிவு என்பது பெரிதாக தெரியவில்லை மனிதர்களுக்கு. காரணம், அவர்களுக்கு பெரிதாக தெரிவது இந்த சோறு, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பேக்கரி உணவு, கேக்கு, பிஸ்கட்டு, இந்த மாதிரி மாமிசம், பிரியாணி, இதுதான் பெருசாக தெரியுது. அதனால தான் இன்றைக்கி அறிவு இல்லாமல் போச்சு.
பேசணுங்கிற ஆசையே இல்லாமல் போச்சு. அறிவா அது அது எதுக்கே அறிவு, அது இருந்துட்டு போட்டும் ஒரு கரையில். சோறு இருக்கா உன்கிட்ட? சோறு இருக்கா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி அதுதான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு. அப்போது நமக்கு வந்து என்னைக்கு நமக்கு இந்த அன்பு பாசம்லாம் பெருசாக தெரியும் தெரியுமா? நம்ம சாப்பாடு, நமக்கு உணவு கட்டுப்பாடு வேணும். அப்போ தான் நமக்கு பேசணுங்கிற ஆசையே வரும். பேசுவது நமக்கு பெரிதாக தெரியும், காதல் பெரிதாக தெரியும், நட்பு பெரிதாக தெரியும், காமம் என்பது பெரிதாக தெரியும். இன்றைக்கி காமமே பெரிதாக தெரியல. சும்மா வந்து வெளிப்பார்வைக்காக ஒரு கல்யாணம், ரெண்டு பிள்ளைகளை பெற்றாச்சா அதோட விடு, உடல் உறவாது வேண்ட தேவையே இல்லாது. இன்றைக்கி காமமும் பெரிதாக தெரியல, காதலும் பெரிதாக தெரியல, பேசுறது பெரிய தெரியல, பேச வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா கணவன் மனைவி பக்கத்தில் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, யார்கிட்டையும் பே குழந்தைகளை பார்த்தா கூட கொஞ்சம்னு தோண மாட்டேங்குது. ஏன்னா குழந்தைகளை விட இன்பத்தை தரக்கூடியது பிரியாணி, தோசை, இட்லி. இப்போ வந்து திருவள்ளுவர் சொல்லுவார்ல, குழல் இனிது யாழ் இனிது என்பர் மழலை சொல் கேளாதவர். அப்படின்னா என்ன சொன்னால், இந்த குழல் தான் இனிது, யாழ் தான் இனிது, அந்த இசை தான் இனிதுன்னு சொல்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னா குழந்தையின் மழலை சொல் கேளாதவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தையின் மழலை மழலை மொழிதான் இனிது என்று சொல்கிறவர்கள் பிரியாணியை சுவைத்திருக்க மாட்டார்கள், மாமிசத்தை சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள், கேக்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. கேக்கு சாப்பிட்டு பாரு, அப்போ இந்த குழந்தை கூட உனக்கு வந்து இனிமையாக தெரியாது. அன்பு பாசம், இந்த காதல் காமம் இதெல்லாம் இனிமையாகவே தெரியாது. விளையாட்டு ஏன் விளையாட மாட்டேன்றாங்க மனிதர்கள்? இன்றைக்கி குழந்தைங்க கூட விளையாட மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு எது இன்பத்தை தருகிறது? இந்த உணவு இன்பத்தை தருகிறது. அதை விட இன்பத்தை இந்த உணவு தருகிறது, அடிமைப்படுத்துகிறது. அப்படி இன்பத்தை தருவதாக சொல்லி கடைசியில் நோயை தந்து த மீள முடியாத துன்பத்தை தந்து விடுகிறது. அதனால் வந்து இந்த உறவு முறை நமக்கு இன்பத்தை தர வேண்டும். விளையாடணும், ஆடணும், ஓடணும், நடக்கணுங்கிற அந்த ஆசை இல்லாமல் போகிற காரணமே இந்த சோறு தான். நடக்கிறதுல ஒரு இன்பம் இருக்குது, ஓடுறதுல விளையாடுறதுல ஒரு இன்பம் இருக்குது, பாடுறதுல பேசுறதுல ஒரு இன்பம் இருக்குது, காதல் ஒரு இன்பம், அன்பு ஒரு இன்பம், குழந்தைகள் ஒரு இன்பம், இப்படி குடும்பம் ஒரு இன்பம். அதெல்லாம் இன்பமாக தெரியணும்னா நம்ம சாப்பாட்டில் கட்டுப்பாடு வேணும். இன்றைக்கி மனிதனோட உயிரே இன்பம் பெருசாக தெரியல. இந்த சோத்துக்காக மனுஷங்க என்ன பண்ண, உயிரை பணயமாக வைக்கிறாங்க. கடலில் போய் அந்த மீனை பிடிக்கிறாங்க, உயிரை பணயமாக வச்சு. கடல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி அந்த கடலில் குதிச்சின்னு வச்சிங்க, அவ்வளோதான், ஒரு கிலோமீட்டருக்கு ஆழத்துக்கு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் அங்கே ஒன்றும் பெருசாக இருந்த முடியாது. மீன் வந்து உங்களை கடித்து இழுத்துட்டு போயிடும், சொரா மீன் உங்களை கடித்து நுறுக்கிட்டு போயிடும். அந்த ஆபத்தை கூட ஏன் அந்த உணவு மேலே அடிமைத்தனம்? அவனுக்கு உயிரே பெருசாக தெரியல. டேய், நீ உயிரோடு இருந்தால் தான்டா அவன் குடும்பத்தோடு இருக்க முடியும். அது கூட உனக்கு பெருசாக தெரிலன்னா அந்த அந்த சுவை, அந்த உணவு, அந்த மீன் உணவு, அந்த மீன் குழம்பு வாசம், அது ஒன்றை இழுத்துட்டு போகுது, மரணத்தை நோக்கி இழுத்துட்டு போகுது. இந்த சாப்பாட்டுக்கு முன்னாடி உன் உயிரே உனக்கு பெருசாக தெரியல.
அப்புறம் பத்து பதினஞ்சு நாள் கடல் மீன் பிடிக்க போயினா பத்து பதினஞ்சு நாள் மனைவியோடு இருக்க மாட்டார் இவர். அப்போ என்ன அது, உன் மனைவியும் உனக்கு பெருசாக தெரியல, டெய்லி என் பொண்டாட்டியை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல சொல்லணும் மனிதர்கள். அப்போ தான் அது சரியான வாழ்க்கை. டெய்லி நான் கணவனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது, டெய்லி நாங்கள் முத்தம் கொடுத்துக்காம கட்டி பிடிக்காம முடியாமல் உடலில் வச்சுக்காமல் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு மனுஷங்க சொல்லணும். அப்படி சொல்வதற்கு பதிலாக இன்றைக்கி மனிதர்கள் இந்த உணவுக்காக நான் சவுதி அரேபியா வரைக்கும் வரைக்கும் வேலைக்கு போவேன், ரெண்டு மா ரெண்டு வருஷம் கழித்து திரும்பி வருவேன். ஏன் இந்த உணவுக்காக தானே நீ சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்புனா வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிட போகிறாங்க, நீயும் அங்கே சாப்பிட போகிற, உனக்கும் அங்கே மாமிசம் கொடுப்பாங்க, நல்லா கொடுப்பாங்க, நீ பிரியாணி சாப்பிடுவ, இங்கேயும் பிரியாணி சாப்பிடுவாங்க. இந்த சோறு கிடச்சா போதும், வேறு எதுவும் தேவையில்லை, வயசானதுக்கப்புறம் நீ திரும்பி வருவ. அப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது மனிதர்களை முட்டாளாக்குகிறது. ஆ மனிதர்களுக்கு என்னென்னைக்கும் நிலையான இன்பம், என்னென்னைக்கும் இவ்வளோ காலத்துலேயும் நமக்கு எது இன்பத்தை தந்தது? கடந்த காலங்களில் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே குடும்பங்கள் ஒற்றுமையாக இருந்ததா? ஏன் தெரியுமா? குடும்பங்கள் ஒற்றுமையாக இருந்தது. அன்னைக்கெல்லாம் இந்த இவ்வளோ சுவையான சாப்பாடு கிடைக்காது. சோளக்காடி, கேழ்வரகு கூழ், இதுதான் உணவே. மூணு நேரம் மூணு நேரம் உணவே அதான். சோளக்காடி கடமைக்கு குடிப்பாங்க, கஷ்டப்பட்டு அதை குடிக்கணும், வெறுப்பாக வேறு வழி இல்லை குடிப்பாங்க. அப்புறம் தான் அந்த சோறு வந்தது. அதனால தான் இந்த க இந்த கேழ்வரகு கூழ் குடித்த காலங்கள், கூழ் இந்த சோளக்கூழ் குடித்த சோளக்காடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா உறவு முறைகள் அன்பு பாசம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏதாவது சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா ஆசையாக இருக்கும். அப்போ அண்ணன் ஊர்லேருந்து வந்தாருன்னா ஆசையாக இருக்கும், எங்கள் அண்ணன் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்ல க கடிதாசி வந்தனாலே சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி மொபைல் ஃபோன் இருக்குது, எப்போ வேணால் உடனே பேசலாம். ஆனால் பேச மாட்டேன்றாங்க, பிடிக்கல. அதை விட நமக்கு என்ன பிடிச்சிருக்கு? இந்த சாப்பாடு, இதுதான் பிடிச்சிருக்கு. சாப்பாடு முக்கியமாக, அதுக்கப்புறம் இந்த மொபைல் ஃபோன், இதெல்லாம் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் அடிமைப்படுத்துது. உறவு முறையே நமக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் முதன்மையான இடம் இந்த சாப்பாடு தான். அப்புறம் தான் இந்த மொபைல் ஃபோன் எல்லாமே. மொபைல் ஃபோன் இன்னும் அடிமைப்படுத்துது. இது ஏற்படுத்துகிற அடிமைத்தனம் நமக்கு வாழ்க்கையே வந்து வேற ஒரு கோணத்தில் காட்டுது. எது வாழ்க்கையோ அதை வந்து பொய்ன்னு சொல்லுது, எது வாழ்க்கை இல்லையோ அதை வந்து அது உண்மைன்னு சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. அந்த காலத்தில் மக்கள் ஏன் அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தாங்க? ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் பெருசாக சாப்பாடு கிடையாது, நல்லா சந்தோஷமாக இருந்தது, குடும்பம் எல்லாமே சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம் அன்றைக்கி இந்த மாதிரி சுவையான உணவுகள் கிடையாது, பிரியாணியே கிடையாது. பிரியாணியே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கிடையாது, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் கிடையாது, பரோட்டா அப்போ ஒன்று ரெண்டு நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பரோட்டாவே கிடையாது. அப்படி படி படிப்படியாக வருது, இந்த புதிய புதிய உணவுகள் வருது. அப்போ தான் மனிதர்கள் இந்த உறவு முறையில் இருக்கிற அந்த கவனம் வந்து திரும்பி அந்த அன்பு பாசம்லாம் மனிதர்களுக்கு பெருசாக தெரியாமல் இப்படி திரும்புகிறாங்க. இந்த மாதிரி திரும்பி அன்பு பாசம் பெருசு கிடையாது, பெருசு கிடையாது, சாப்பாடு தான், பூரி தான், பொங்கல் தான். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. நீ வேலைக்கு போக தேவையில்ல, எனக்கு பூரி தான் தேவை, பொங்கல் தான் தேவை, நீ வேலைக்கு போட்டால் எனக்கு யார் இப்போ வேலை வேலைக்கு வக்கனையாக சமைச்சு போடுவாங்க, அதனால் நீ வேலைக்கு போகாத. அப்போ பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வேலைக்கு போக மாட்டேன், நான் நான் வீட்டில் உங்களுக்கு நான் சமைச்சு போடுவேன், நானும் சாப்பிடுவேன், நம்ம ஜாலியாக இருக்கலாம், நீங்கள் வேலைக்கு போங்க, நான் அது மாதிரி பெண்களை அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு இழிவு நிலை, அடிமைத்தனம் என்பது இழிவு நிலை, அதை இன்றைக்கி ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட பெண்கள் அடிமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் இருந்துச்சு.
பெண்கள் அதற்கு எதிராக போராடினாங்க. இப்போ பாரதியார்லாம் வந்திருக்கார் பாருங்க. அவருக்கு அந்த காலத்தில் பாரதியார் அப்படிப்பட்ட கவிஞர்கள் வந்து பாரதியாருக்கெல்லாம் கோபம், பெண்கள் விடுதலை அடையணும்னு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கோபமே வரமாட்டேங்குது. அட விடுதலையாது, சோறு கிடைக்குதா? அடிமையாக இருக்கிறதுல இப்போ என்ன கஷ்டம்? சோறு வேலை வேலைக்கு சோறு கிடைக்குது பாரு. அடிமையாக இருக்கிறதுனால தான் நான் மூணு வேளைக்கு எனக்கு சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணின்னு கிடச்சிக்கிட்டு இருக்கு. பெண்கள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா சுதந்திரம் ஆயிட்டாங்கன்னா உனக்கு இது கிடைக்காதுல்ல. அதனால பெண்கள் வந்து சுதந்திரமே அவங்களுக்கு பெருசாக தெரியல. சுதந்திரமாக அதெல்லாம் எங்களுக்கு பெருசாக கிடையாது. சாப்பாடு கிடைக்குதா, வீட்டில் அடிமையாக இருக்கிறதுனால அதனால தான் நான் இன்றைக்கி மூணு வேளை நல்லா சாப்பிட்றோம். பிரியாணி கிடைக்குது, பூரி கிடைக்குது, மொறுமொறு பொன் முறுவலாக அந்த தோசை கிடைக்கிறது, அப்படி எல்லாம் கிடைக்குதுல்ல. அந்த மாதிரி எல்லாத்தையும் உ உரிமைகள், சுதந்திரம், மானம், ரோஷம், அன்பு, பாசம், காதல், காமம் எல்லாத்தையும் காதல் காமமாக ரெண்டு குழந்தைகளை பற்றி கல்யாணம் பற்றிக்கிட்டியா, ஊருக்காக ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிட்டோமா, ரெண்டு மூணு குழந்தைகளை பெற்றுக்கிட்டோம், அதோட முடிஞ்சிச்சு. காமம் நமக்கு எதுவுமே கிடையாது. ஆமாம், உடலுறவே ஒரு சோம்பேறித்தனம், உடலுறவு ஈடுபட்டிருக்கே சோம்பே. இது ஒரு வேளை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வேற வச்சுக்கணுமா? இல்லாமல் தான் இருந்து பழகி போகிறேன், ஒன்றுமே இல்லை. அதுக்கு அதுக்கு ஈடாக தான் அவனுக்கு வந்து நல்லா சாப்பாடு இருக்குல்ல, சாப்பாட்டிலே இன்பத்தை தேடிக்கோ. எல்லா வித இன்பத்தையும் இந்த சாப்பாடு கொடுத்துருது. இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அதற்கு ஈடாக இந்த சாப்பாடு கொடுக்குது. இதை சாப்பாடு கொடுத்துட்டா எனக்கு எதுவுமே வேண்டாம்பா, மானம் வேண்டாம், மரியாதை வேண்டாம், ரோசம் வேண்டாம், விடுதலை வேண்டாம், சுதந்திரம் வேண்டாம், ஏ அன்பு வேண்டாம், பாசம் வேண்டாம், காதல் வேண்டாம், காமம் வேண்டாம், விளையாட்டு வேண்டாம், உடல் ஆரோக்கியம் வேண்டாம், அழகு வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இந்த சாப்பாடு கிடைச்சா போதும். சாப்பாடு எல்லாவற்றுக்கும் ஈட. உயிரே வேண்டாம். உயிரை பணயமாக வச்சு லாரியெல்லாம் ஓட்டுறாங்க. எதுக்கு? இன்னைக்கு வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்லாம், இந்த சம்பாதிச்ச காசு கொண்டு பிரியாணி சாப்பிட்லாம். கடலுக்கு போகிறாங்க, ஆழ்கடல், ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்கிறாங்க. திரும்பி வருவோமா? வரலன்னா என்ன, வந்தால் நம்ம பிரியாணி சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லாம், எல்லாம் மசாலாலாம் அரைச்சி ரெடியாகி நான் வந்துடுவேன், நீ எல்லாம் மீன் குழம்புக்கு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் உயிரை கூட துச்சமாக நினைக்க வைக்கிற உணவு தான் அது. நோய் வந்தாலும் பரவாயில்ல, நோய் வந்துருமோங்கிற அந்த பயமே இல்லாமல் வந்தால் கூட பரவாயில்லைங்க, நோய் இந்த இதை சாப்பிட்டு நான் நோய் வந்து செத்தாலும் சாகுறேன், இந்த உணவுக்காக நான் நோய் வந்தால் செத்தா கூட சாகுறேன். நோய் வந்துருச்சு அப்போ கூட போகிற உயிர் போயிட்டு மாத்திரையை போடு, பிரியாணியை சாப்பிடு, மாத்திரையை போடு, பிரியாணி சாப்பிடு, தோசையை சாப்பிடு, மா மாத்திரையை போடு. அப்படியே சுகர் வந்துருச்சா, அது வந்துருச்சா, சோறை மட்டும் நாங்கள் நிறுத்தவே மாட்டோம், மாத்திரையை வேணால் போட சொல்லு, சோறை மட்டும் சோறை சாப்பிட்டு மாத்திரையை போடு. அப்படி அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற இன்பமே இந்த சாப்பாடு தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் பேசணுங்கிற ஆசை, காதலிக்கணுங்கிற ஆசை, காமத்தில் ஈடுப, அன்பு, பாசம், இதெல்லாம் எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த உணவை நிறுத்தணும். இந்த அரிசி உணவுகளை நிறுத்தணும். கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை நிறுத்திவிட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் உணவு. இதை வேணால் தற்போதைய உலகத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து எதிர்காலத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ வேணால் நீங்கள் உப்பை சேர்த்து காய்கறி பொரியல்லாம் சாப்பிடுங்க. ஆனால் சோறு சாப்பிட்றாதீங்க. சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்பு, பாசம், காதல், காமம் இதெல்லாம் வந்து பெருசாக தெரியாது, அது அழிஞ்சு போயிடும். இந்த பாலியல் குறைபாடுகள் ஏற்படும். உங்களுக்கு அந்த ஆர்வம் தான் அந்த காமத்தை, காம ஆர்வம் இருக்குல்ல, உடலுறவு வச்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது பாருங்கள், அந்த ஆர்வம் தான் அந்த ஆண்மையை அதிகரிக்கும், பெண்மை பாலியல் திறனை அதிகரிக்கும். உங்களுக்கு ஆர்வமே இல்லைன்னா அப்போ அது அது டவுன் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம், அது அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆர்வத்தை அழிக்கக்கூடிய விஷயந்தான் அந்த உணவுகள். இந்த அரிசி கோதுமை உணவுகள்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த காதல், காமம், அந்த ஆர்வத்தை அழிக்கக்கூடிய உணவுகள் இது. அன்பு பாசங்கிறது இல்லாமல் போயிடும். நோய் வந்துருச்சுன்னா இந்த இதை சாப்பிட்டா, அந்த சோறெல்லாம் சாப்பிட்டா கடைசி நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா நோயாளிகளுக்கு அன்பு பாசமே இருக்காது, எப்போவும் மரண பயத்திலே இருப்பாங்க. அதனால் வந்து விழிப்போடு இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஆஃப்டர் ஆல் இந்த அரிசிக்கிட்ட போய் நம்ம ஏமாந்துடக்கூடாது, ஆஃப்டர் ஆல் இந்த கோதுமை கிட்ட போய் நாம் ஏமாந்துடக்கூடாது மனிதர்கள்.